அக்கா சீக்கிரம் ரெடியாகு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க என்றாள் கௌரி. அவளும் வேகமாகவே தயாராகி கொண்டுதான் இருந்தாள். இப்போது வந்திருப்பது பத்தாவது வரன். இதாவது அமைய வேண்டும் என்பதுதான் அவள் பெற்றோர்களின் உச்சபட்ச ஆசை. கௌரி அவளின் சித்தப்பா பெண். இப்போதுதான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறாள். படு சுட்டி. பொண்ணை கூப்பிடுங்க பார்க்கலாம். இதோ நான் போய் அழைச்சிட்டு வரேன். கவி, இந்தா டீ, இதை அவங்களுக்கு கொண்டு போய் கொடு. கவிதாவின் அம்மா அவளிடம் அந்த ட்ரேயை கொடுக்க அவளும் அதை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் சென்றாள். கவிதாவிற்கு இருபத்தி மூன்று வயது. கொஞ்சம் உயரம் குறைவு என்றாலும் நல்ல அழகி. ஆனால் நிறம் கொஞ்சம் குறைவுதான். கருப்பு என்று கூற முடியாது, சராசரி நிறம். கவிதாவின் கூட பிறந்தது ஒரு தம்பி. அவளை விட நான்கு வயது இளையவன். அவன் பெயர் கபிலன். இப்போதுதான் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறான். கவிதா அதிகம் படிக்கவில்லை. பனிரெண்டாம் வகுப்பு முடித்து டிப்ளமோ படிப்பு ஒன்றை படித்துள்ளாள். மாப்பிள்ளை வீட்டார்கள் அவள் டீ கொண்டு வந்த டீயை எடுத்துக்கொண்டு உட்காருமா என்றனர். அவளும் அவளின் அன்னையை நோக்க அவரும் ஜாடை காட்டினார். அவளும் எதிரில் உள்ள ஒரு நாற்காலியில் அமர்ந்து தலையை குனிந்து கொண்டாள். நிமிருமா, அப்பதானே உன்னோட முகத்தை பார்க்க முடியும். அவளும் மெதுவாக தலையை தூக்கி பார்க்க பொண்ணு அழகாதான் இருக்கா என்றனர். இவள் சிறிது நேரத்தில் எழுந்து உள்ளே சென்றுவிட மாப்பிள்ளை வீட்டாரும் கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போய் பதில் சொல்வதாக கூறி அங்கிருந்து கிளம்பினர். இது அவளுக்கு வழக்கமாகிவிட்டது. அதனால் எந்த உணர்ச்சியும் காட்டாமல் இருந்துவிட்டாள். சென்றவர்கள் பெண்ணை பிடித்திருப்பதாக கூறினர். ஆனால் அதிகமாக வரதட்சணை கேட்டார்கள். கார், இருபத்தைந்து பவுன் நகை, மிக்சி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் என பட்டியல் நீண்டது. அவர்களால் இத்தனையும் செய்ய முடியாது என்பதால் இந்த வரனையும் தவிர்த்தனர். அவள் அழகாக இருந்தாலும் பணம் மட்டுமே குறிக்கோளாக கொண்ட மாப்பிள்ளை வீட்டார்களினால் அவளுக்கு நேரம் இன்னும் கைகூடி வரவில்லை. பணம் இல்லாமல் இருந்தாலும் வேலைக்கு செல்லும் பெண் வேண்டும் என்றனர். ஒரு சிலரோ அவள் குட்டை என்றனர். ஒரு சிலரோ அவளின் நிறம் கொஞ்சம் குறைச்சல் என்றனர். ஒரு சிலரோ அவள் அதிகம் படிக்கவில்லை என குறைபட்டு கொண்டனர். இப்படியே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கூற அவளுக்கு நெஞ்சுக்குள் சொல்ல முடியாத வலி நிறைந்தது. ஒரு நாள் ஒரு குடும்பம் அவளை பெண் கேட்டு வந்தது. வந்தவர்களுக்கு கவிதாவை பிடித்து விட்டது. வரதட்சணை கூட வேண்டாம் என்றும் கட்டிய புடவையோடு வந்தால் போதும் என்றனர். கவிதாவிற்கு வந்த குடும்பத்தையும் மாப்பிள்ளையும் பிடித்துவிட்டது. அவர்களின் பரஸ்பர விசாரிப்பு முடிந்த பின் பெண்ணிடம் தனியாக பேச வேண்டும் என்று அழைத்தான் மாப்பிள்ளை. அவளின் மனதில் ஏகப்பட்ட பரபரப்பு. அவர்கள் இருவரும் மாடிக்கு சென்றனர். இவளோ கொஞ்சம் தயங்கி முகம் பார்க்காமல் கீழே தரையை பார்த்து கொண்டு நின்றாள். அவனும் எதுவும் கூறாமல் வேறு எங்கோ பார்த்து கொண்டு நின்றான். சிறிது நேரம் இருவரும் இடையிலும் நீண்ட நெடிய மௌனம் நிலவியது. அதை கவிதாவே கலைத்தாள். என்னோட பேரு கவிதா, நான் என ஆரம்பிக்க ஒரு நிமிஷம் என்று அவன் கூறினான். அவளும் என்ன என்பது போல் அவனை பார்க்க, ஏங்க ஒரு சின்ன உதவி செய்வீங்களா என்றான். அவளும் சொல்லுங்க. என்ன நீங்க பிடிக்கலன்னு சொல்லணும். அவள் உள்ளுக்குள் அதிர்ந்தாள். ஆனாலும் வெளியே காட்டாமல், ஏன்? நான் வேலை செய்யும் இடத்தில் ஒரு பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதை இன்னும் என்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்லலை. அவங்க திடீர்னு இங்கே கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை என்றான். கல்யாணம் பண்ண தைரியம் இருந்த உங்களுக்கு அதை பெற்றவங்க கிட்ட சொல்ல பயமா இருக்கா என்றாள். அவனும் தலை குனிந்து நின்றான். இதுவரைக்கும் எத்தனை பொண்ணு பார்த்துருப்பீங்க? அவனிடம் பதில் இல்லை. சும்மா சொல்லுங்க. இதோட நாலாவது பொண்ணு. எல்லார்கிட்டையும் இதே தான் சொன்னீங்களா? வேற வழி இல்லையே அதான்.
ஏன் இல்லை? இதை நாலு பேர்த்துக்கிட்ட சொல்ல முடியுது, உங்களால் உங்கள் அம்மா கிட்ட சொல்ல முடியாதா? ஒரு பொண்ணு மனசை ஏங்க காயப்படுத்துறீங்க? நீங்கள் வந்து பார்த்துட்டு பொண்ணு பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கல அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அந்த பொண்ணு மனசில் எத்தனை ஆசை எத்தனை கனவு வந்து போகும் தெரியுமா? பொண்ணு பார்க்க வரவங்க முன்னாடி சீவி சிங்காரிச்சு நிற்கிறமே, அப்போ மனசு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு பொண்ணை அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா யாராவது சொந்தக்காரங்க கூட வந்து பார்த்துட்டு போகிறது உங்களுக்கு வேணால் சாதாரண விஷயமான இருக்கலாம். ஆனால் ஒரு பொண்ணுக்கு அப்படி இல்லை. பொண்ணு பார்க்குறேன்னு வந்து எங்களை தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்க்குறீங்க, அது எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லார் அனுமதியோடும் ஒரு பொண்ணை சைட் அடிக்கிற மாதிரி இருக்குது. அவங்க பார்க்கும்போது உடம்பெல்லாம் கூசி போகுது என சொல்லும் போதே அவளின் கண்கள் கலங்கியது. சாரிங்க, உங்களை பிடிக்கலன்னு சொல்லணும் அவ்வளோதானே, எனக்கு கவலை இல்லை, பத்தோட பதினொன்னா இது போகட்டும். ஆனால் இனிமேலும் இன்னொரு பொண்ணுக்கிட்ட இப்படி பேசாதீங்க, உங்களை பற்றி உங்கள் வீட்டில் முதல்ல சொல்லுங்க என்றாள். இல்லைங்க, நான் தான் சாரி கேட்கணும், என்னை மன்னிச்சிருங்க என்று கிளம்பி சென்றான். அவளும் ஒரு நிமிடம் அங்கு நின்று அவளின் காயப்பட்ட மனதை தேற்றி கீழே இறங்கினாள். அவன் கூறியது போல் அவனை பிடிக்கவில்லை என்று கூற பெண்ணின் குடும்பம் யோசித்து சொல்வதாய் கூறி அனுப்பிய பின் அவளை திட்டியே தீர்த்தது. அவள் காரணத்தை சொன்னதும் தான் அவர்கள் சமாதானம் அடைந்தனர். இப்போது வரை அவளுக்கு நாற்பது பேருக்கு மேல் வரன் பார்த்தாகி விட்டது. அவளுக்கும் வெறுத்து விட்டது. ஏன் வரும்போதே தரகர்கிட்ட விசாரிச்சுட்டு வரமாட்டீங்களா? இங்கே வந்து தான் பார்த்துட்டு வேணான்னு சொல்லணுமா? சே என சலித்து கொண்டாள். நாட்கள் நடந்தாலும் கல்யாணம் நடக்கவில்லை. ஊருக்குள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேச ஆரம்பித்தனர். ஏண்டி மாலா, இந்த கவிதாக்கு இப்போ வரைக்கும் எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க? அது என்ன ஒரு முப்பது நாற்பது மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. ஒருத்தனுக்கு கூடவா இவ்வளோ பிடிக்காம போச்சு? தெரியல, என்ன குறையோ என்னமோ என்றனர் ஒரு சிலர். ஒருவேளை இவ எவன்கிட்டையாவது கெட்டு போயிருப்பாளோ என்றனர். அதனால் விஷயம் தெரிஞ்சு தள்ளி போகுதோ என்னவோ என பேசிக்கொண்டனர் சிலர். கட்டி கொடுக்க வக்கில்லாத குடும்பம் என்றனர் ஒரு சிலர். எந்த ஜென்மத்தில் யாருக்கு என்ன பாவம் செஞ்சாலோ என்றனர் ஒரு சிலர். ஜாதகத்தில் தோஷம் இருக்கும் என்றனர் ஒரு சிலர். இப்படி ஒவ்வொருவரும் பேசுவதை காதில் கேட்கும் போதெல்லாம் உடைந்து நொறுங்கி போவாள் கவிதா. கௌரி கூட வளர்ந்து விட்டாள். ஆனால் இன்னும் கவிதாவிற்கு வரன் அமையவில்லை. அவளுக்கு முப்பது வயது ஆனது. ஒரு நாள் பக்கத்து வீட்டு புஷ்பா அக்கா அவளின் வீட்டிற்கு வந்தாள். கவிதாமா கவிதாமா என்று வெளியில் நின்று அழைத்தாள். வா புஷ்பா, உள்ள வா. அவளும் உள்ளே வந்தாள். இரு புஷ்பா, டீ கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லாம்னு வந்தேன். சொல்லுமா, இரு குடிக்க தண்ணியாவது கொண்டு வரேன். அவரும் உள்ளே சென்று தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். அதை வாங்கி குடித்துவிட்டு, அக்கா ஒரு மாப்பிள்ளை இருக்கு, நம்ம கவிதாக்கு சரியான இடம், வரதட்சணை அதிகம் கேட்க மாட்டாங்க, மாமியார் இம்சை கூட இல்லை. ஆனால் என்ன ஆனா சொல்லு புஷ்பா. ஆனால் ரெண்டாம் தாரம். அவருக்கு நெஞ்சுக்குள் இடி விழுந்தது போல் இருந்தது. என்ன புஷ்பா, நம்ம கவிதாவை ரெண்டாம் தாரமாக கொடுக்க சொல்கிற? இல்லைக்கா, கவிதாக்கு பார்க்குற வரனெல்லாம் தட்டி போகுது, அவளுக்கும் வயசு ஏறிட்டே போகுது இல்லையா? இனிமேயும் மொத தாரம்தான் வேணும்னு நிற்காம கொஞ்சம் யோசித்து சொல்லுங்க. நான் வரேன்க்கா, நான் உங்ககிட்ட மனசு நோகிற மாதிரி சொல்லி இருந்தா மன்னிச்சிருங்க அக்கா என்று வெளியில் கிளம்பினார் அந்த பக்கத்து வீட்டு அக்கா. இதை அவளின் அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த கவிதா உடைந்து அழ ஆரம்பித்தாள். தன் நிலையை எண்ணி மிகவும் வருந்தினாள். ஊரார் சொல்வதையெல்லாம் நினைத்து பார்த்து மனம் எங்கும் ரணம் பரவ ஒரு தூண்டில் புழுவினைப் போல் துடித்து போனாள். வேலை முடிந்து வீடு வந்த கவிதாவின் அப்பாவிடம் அவளின் அம்மா புஷ்பா வந்த காரணத்தை கூற அவருக்கு கோபம் வந்தது.
என்னடி நினச்சிருக்க உன்னோட மனசில்? என்னோட பொண்ணுக்கிட்ட என்ன குறைய கண்ட? அவளுக்கு அழகில்லையா, அறிவில்லையா? அவளுக்கு ஏற்ற வரன் கண்டிப்பாக அமையும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு. ஏன் உன்னோட புருஷனை பொண்ணை கல்யாணம் பண்ணித்தர வக்கில்லாதவன் நினச்சியா? இனி ஒரு தடவை ரெண்டாம் தாரம் அது இதுன்னு பேசினா நல்லா இருக்காது சொல்லிட்டேன் என்று கோபமாக கூறி சென்று விட்டார். தனது அப்பா பேசியதில் அவளின் மனம் கொஞ்சம் ஆறுதல் அடைந்தது. அவளின் படிப்புக்கு ஏற்றவாறு ஒரு வேலையை தேடி படியில் அமர்ந்தாள். கொஞ்சம் வேலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். அவளின் வலிகள் கொஞ்சம் கொஞ்சம் குறைந்திருந்தது. நாட்களும் நகர்ந்தது. வயதும் ஏறியது தவிர வரன் மட்டும் அமையவில்லை. ஒரு நாள் கபிலன் மாலையும் கழுத்துமாக ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்தான். வீட்டில் அனைவருக்கும் அதிர்ச்சி. ஏண்டா இப்படியெல்லாம் பண்ண, ஐயோ என்று தலையில் அடித்து அழுதனர். அவனோ, இவளுக்கு எப்போ கல்யாணம் ஆகிறது, நான் எப்போ கல்யாணம் பண்ணுறது, இவளுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவள் வீட்டில் ஒத்துக்கணும் இல்லை, எனக்கு வேற வழி தெரியலை என்றான். கவிதா மனமுடைந்து போனாள். கபிலனின் இந்த முடிவுக்கு தானும் ஒரு காரணம் என்று எண்ணி அவளின் மனம் அவளை திட்டி தீர்த்தது. பெற்றோர்கள் கூட அவளை வெறுப்பாக பேச ஆரம்பித்தனர். அவளுக்கு தன்மேல் கூட வெறுப்பாக இருந்தது. அவனின் திருமணம் முடிந்தது கூட இவளுக்கு இன்னும் வரன் அமையவில்லை. காத்திருக்கிறாள் கன்னியவள் முதிர்கன்னியாய். ஒவ்வொரு முதிர்கன்னியின் மனம் ஆயிரம் வலிகளை தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. வரதட்சணை என்னும் அரக்கன் இன்னும் கூட பல முதிர்கன்னிகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.